அடிவாங்கும் நிலைப்பாட்டில் இருந்துதான் அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டிருக்கின்றார். அதாவது ஐக்கிய மக்கள் சக்தி முழுமையாக எதிர்க்கின்றது, சஜித் அணி முழுமையாக எதிர்க்கின்றது தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாவை வழங்குவதையும் இந்த வரவு செலவு திட்டத்தை. ஆனால் அதில் பிரதானமாக நுவரெலியா மாவட்டத்தை பிரதிநிதித்துவம் செய்கின்றவர்கள் இருவர், ஒருவர் திகம்பரம், இன்னொருவர் ராதாகிருஷ்ணன். இருவருமே ஆதரவாக வாக்களிக்காவிட்டால் நுவரெலியா மாவட்டத்திற்கு செல்ல முடியுமா? முடியாது. அது மட்டுமல்ல, எதிர்வரும் இறுதி வாக்களிப்பின் பொழுதும் இவர்களை முடிந்தால் சவால் விடுகின்றேன், எதிர்த்து வாக்களித்து விட்டு ஊருக்கு செல்ல சொல்லுங்கள், தோட்டங்களுக்கு செல்ல சொல்லுங்கள், அவர்களுடைய அரசியல் செயல்பாட்டை முன்னெடுக்க சொல்லுங்கள். முடியாது. அதனால் இவர்களுக்கு இரண்டு நிகழ்ச்சி நிரல்கள் இருக்கின்றன. ஒன்று, தனக்கு சென்று தங்களுடைய வேலைகளை முன்னெடுக்கொள்ள முடியாது, இன்னொரு பக்கம் அரசியல் செய்ய முடியாது. இவற்றிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் தங்களுக்கான பாதுகாப்பு கவசமாகவே ஆதரவு வாக்குகளை அளித்தார்களே தவிர வேறொன்றுக்கும் அல்ல. உண்மையில் அங்குள்ள மக்களுக்கு பயந்துதான் ஆதரவாக வாக்களித்தார்கள்.